என்னடா உங்கள் ஊரில் ஒரே செடி மரம் ஒரே குப்பையாக இருக்குது? எங்கள் ஊர்லலாம் இப்படி இருக்காதுடா, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்டா.
எது குப்பையா? சொர்க்கோன்ற வார்த்தையை கேள்விப்பட்டிருப்ப, ஆனால் பார்த்துருக்கியா? பார்த்துக்கோ, இதுதான் அந்த சொர்க்கம். இதை போய் மரங்கிற செடிங்கிற குப்பைங்கிற. மரத்தை பற்றி என்ன தெரியும் உனக்கு?
டேய் டேய், என்ன நீட்டா? நான் மரம் செடி இருக்கிற இடத்தெல்லாம் அழிச்சிட்டு பெரிய பெரிய பில்டிங்கு அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் கட்டி வச்சுக்கிறீங்க. உங்கள் ஊரில் ஒரு மரமாச்சும் நட்டு வச்சுக்கிறீங்களா?
என்னடா ஆளாளுக்கு மரம் மரங்கிறீங்க, அப்படி அந்த மரத்தில் என்ன தாண்டா இருக்குது?
எது என்ன இருக்கா? நீ சிட்டிக்குள்ளே வளர்ந்த பையங்கிறனால உனக்கு மரத்தை பற்றி தெரியல. எங்கள் அப்பா தாத்தா சொன்ன கதையெல்லாம் உனக்கு சொல்கிறேன் வா.
என்ன ஏதோ மரத்தை பற்றி சொல்கிறேன்னு சொல்கிறா.
டேய், மண் எல்லாத்தையும் மக்க வச்சிரும், ஆனால் விதை முளைச்சி வரும். அப்போது இந்த மரம் பூமிக்கு எவ்வளோ ஒரு தேவை தெரியுமாடா?
அட, தண்ணி இல்லாமல் எப்படி மீனால் வாழ முடியாதோ அதே மாதிரி மரம் இல்லாமல் மனுஷங்களால் வாழ முடியாது.
என்னடா மரம் மரங்கிறீங்க, என்னடா மரம் இல்லாமல் இப்படி வாழ முடியாதா?
ஆமாண்டா, மரம் ஒரு வருஷத்துக்கு 22 கிலோ கார்பன் டை ஆக்சைடு உள் வாங்கிட்டு நம்மளுக்கு ஆக்சிஜனாக தருது. அது உனக்கு தெரியுமாடா?
அட, உனக்கு கோவம் வரும்போது அதை இதையும் தூக்கி வீசாமல் ஒரு விதையை தூக்கி வீசினா ஒரு மரமாக வந்து நிற்கும்.
ஒரு மரம் 1000 தீக்குச்சி தரும். ஒரு தீக்குச்சி 1000 மரத்தை அழிச்சிரும். நீ தீக்குச்சி இருக்க போறியா இல்லை மரமாக இருக்க போறியா? இதுதான் என் அப்பாவும் தாத்தாவும் எனக்கு சொன்னது.
விதை சிறியது விடை பெரியது.